Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்க வேர்ச்சொல். வேர்ச்சொல்லில் இருந்து நமக்கு வினை முற்றாகவும் வினையெச்சமாகவும் தொழில் பெயராகவும் வினையாளன் பெயராகவும் மாற்றுக அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? இதுல ஏதாவது ஒண்ணுதான் கொடுத்து மாற்ற சொல்லுவாங்க. வேர்ச்சொல் கொடுத்துருவாங்க, வினை முற்றாக மாற்று, பெண்பால் வினை முற்றாக மாற்று, அல்லது வினையாளன் பெயராக மாற்று அப்படின்னு இருக்கு இல்லையா? அந்த மாடல் ஒன்று பார்க்க போறோம். இன்னொன்னு வந்து வேர்ச்சொல், அதாவது இந்த மாதிரி நமக்கு வினை முற்று கொடுத்துருவாங்க, அல்லது வியங்கோள் வினைமுற்று, இந்த மாதிரி வினைமுற்று கொடுத்துட்டு அதுல இருந்து வேர்ச்சொல்லை கண்டறிதல் இருக்கு இல்லையா, அது பார்க்க போறோம். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் வேர்ச்சொல்னா என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாமா? வேர்ச்சொல்னா ஒண்ணுமே இல்லை, நமக்கு ஒரு சொல் இருக்கு இல்லையா, அந்த சொல்ல பிரிச்சோம்னா அந்த பதத்தை பிரித்தால் பொருள் தரும். அந்த பொருள் தர்றது நமக்கு வேர்ச்சொல், சரியா? இப்ப பகு பதம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பகுபத உறுப்பிலக்கணம் பார்த்தவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். அந்த வகுப்பு பார்த்தவங்களுக்கு பகுபதம் அப்படின்னா பிரித்தால் பொருள் தர மாதிரி இருக்கிறத நம்ம பகுபதம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பொருள் தர பகுதி, பொருள் தரது வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? பகுதி அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் வேர்ச்சொல். இப்ப பாருங்களேன், வந்தான், பாருங்க உறங்கினான் இருக்கு. இந்த உறங்கினான்ங்கிறது ஒரு வினைமுற்று. ஆனா இதுல வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த உறங்கி அப்படின்னா அதை பிரிக்க முடிஞ்ச, இதை எப்படி பிரிப்போம்? உறங்கி அப்படின்னு பிரிப்போம். அந்த உறங்கிங்கிறது பொருள் தருதா? இல்ல. அப்ப அதை பொருள் தர மாதிரி எப்படி மாத்தலாம்? உறங்கு, அதுதான் வேர்ச்சொல். அப்ப இதெல்லாம் இப்ப உறங்குங்கிறத கொடுத்தா நீங்க வினைமுற்றா எப்படி மாத்துவீங்க? உறங்கினான், உறங்கினாள், உறங்கினர், உறங்கியது, அந்த மாதிரி நம்ம மாத்தணும். அடுத்து பாருங்க, வருக. வருகைங்கிறத எப்படி பிரிக்க முடியும்? வருகைன்னா வந்தாங்க அப்படின்னு அர்த்தம், வாங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப அதை எப்படி நம்ம பொருள் தர மாதிரி பிரிக்கிறது? வா வா வாங்க அப்படின்னு சொன்னா வா அப்படின்னு தானே சொல்லுவோம். அப்ப வா, அதுதான் வேர்ச்சொல். சென்றனர். சென்றனர்னா என்னது? சென் அப்படின்னு பிரிக்க முடியும். அது சென்னுன்னா பொருள் தருதா? இல்ல. அப்ப அதை பொருள் தர மாதிரி எப்படி மாத்துறது நம்ம? செல். சென்றனர்னா போனாங்கன்னு அர்த்தம், சென்றார்கள்னு அர்த்தம். அப்ப அதை எப்படி பிரிக்கிறது? செல். அதே மாதிரி பயின்றால் பயில், கேட்டார் இட்டு போடக்கூடாது, இல் கேள். ஓடிய அப்படிங்கும்போது ஓடி அப்படின்னா பொருள் வராது, ஏன்னா அது ஒரு எச்சமாயிடும். அப்ப ஓடு. அடுத்து பாருங்க, தந்துனா தராங்கன்னு அர்த்தம். அப்ப அதுக்கு வேர்ச்சொல் என்ன? தா. அடுத்து பாருங்க, தந்தனல். இது ஒரு தந்தனல்ங்கிறது தந்துனா வினையெச்சம், ஓடியன்னு பெயரெச்சம். இப்ப தந்தனல் அப்படின்னாக்க வினையாளனையும் பெயர், வினையாளனையும் பெயர். அப்போ இதை வந்து எப்படி பிரிக்க முடியும்? இதுவும் அதுதான், தந்தனல் தா. அதுக்கும் நமக்கு வேர்ச்சொல் என்ன வரும்? தா தான் வரும். மருட்கை மருள், சாற்றி சாற்று, துஞ்சல் துஞ்சு, மயங்கிய மயங்கு, தருக தா. இதெல்லாம் வேர்ச்சொல். சும்மா கொஞ்சமா ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன், நீங்க நிறைய எழுதி பாருங்க. அடுத்து பாருங்க, இப்ப இந்த வேர்ச்சொல்லையே வினை முற்றா மாத்த பாருங்க. உறங்குன்னு இருக்குன்னு வச்சுங்க, வினை முற்றா எப்படி மாத்துவீங்க?
ஆண்பால் வினைமுற்றாக மாற்றுக அப்படின்னாக்கா நீங்க இன்னு போட்டு எழுதணும், உறங்கினான். இதே பெண்பால் வினைமுற்றாக மாற்றுக அப்படிங்கிற வினா வந்துச்சுன்னா உறங்கினாள் அப்படின்னு எழுதலாம். பலர்பால் வினைமுற்றாக மாற்றுக அப்படின்னாக்க உறங்கினர். சரி, வினை முற்றா மாத்தியாச்சு. அடுத்து வினை எச்சமா எப்படி மிஸ் மாத்துறது அப்படின்னா, வினை எச்சத்துக்கு ஒரு குழு தரேன் உங்களுக்கு. நான் ஏற்கனவே வந்து இலக்கண குறிப்பு நடத்துனதை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்க்காதவங்களுக்கு இப்ப நான் சொல்லிடுறேன் பாத்துங்க. வினையெச்சம், எச்சம்னாலே ஒரு சொல்லானது முழுமை பெறல அப்படின்னு அர்த்தம். வினை முற்றாகல, வினை முற்றுனா முழுமை பெற்றுருச்சுன்னு அர்த்தம். எச்சம்னா மீதி அப்படின்னு அர்த்தம். அதே வினை எச்சம்னா அந்த சொல்ல நம்ம வந்து சொல்லும் பொழுது ஓசையானது ஊ இ அப்படின்ற ஓசையை கொண்டு முடிஞ்சிருக்குமா, அது வினையெச்சம். தந்து, ஓடி, ஓடு, ஓடி, ஓடி, சென்று, அந்த மாதிரி வந்து, அந்த மாதிரி இருக்கும். அதே தொழிற்பெயர்னா தல் தல் தல்னு முடியும், தல்னு முடியும் அல்லது இல்லுன்னு முடியும், அதாவது அல் அப்படின்னு முடியும், அல்லது கை அப்படின்னு முடியுமா. வாழ்க்கை, மருட்கை, இது வந்து ரேரா தான் வரும். உங்களுக்கு தல்ங்கிறது அதிகமா வரும். தொழிற்பெயர்னா நம்மளுடைய செயல்கள் அனைத்துமே தொழிற்பெயர் தான். நம்மளுடைய செயல்கள் அனைத்துமே தொழிற்பெயர் தான். ஆடுதல், ஓடுதல், பாடுதல், எழுதுதல், குத்துதல், கிள்ளுதல் எல்லாமே தொழிற்பெயர் தான். அப்போ இப்ப கண்டான் அப்படின்ற கான், கான்ற ஒரு வேர்ச்சொல்லை கொடுத்து நீ உங்களை வினைமுற்றாக, சாரிமா வினை எச்சமாக மாற்று அப்படின்னா எப்படி எழுதுவீங்க? ஊ சவுண்ட் வரணும், இல்லைன்னா ஈ சவுண்ட் வரணும்னு சொல்லியிருக்கேன். அப்ப கண்டி அப்படின்னா நமக்கு பொருள் தரல. அப்ப அதை எப்படி நம்ம எழுத முடியும்? கண்டு, ஊ சவுண்ட் தான் வச்சு எழுதணும், கண்டு. அடுத்து தொழிற்பெயர்னா காணுதல், வினையாளன் பெயர்னா கண்டவன். அதே மாதிரி இது எல்லாமே ஓடு, ஓடினர், ஓடி, ஓடுதல். இப்ப வந்து உங்களுக்கு வினை முற்றுனா ஒரு வினையாளர் முற்று பெற்றுக்கும்னு சொல்லியாச்சு. வினை எச்சம்னா அந்த சொல்லானது ஊ இ என்னும் விகுதி அந்த ஓசையை கொண்டு முடிஞ்சிருக்கணும். தொழிற்பெயர்னா தல்லு அல்லு கை இதை கொண்டு முடிஞ்சிருக்கும்னு சொல்லியிருக்கேன். வினையாளன் பெயர்னா ஒண்ணுமே இல்லை. வினையாளன் பெயர்னா இப்போ தொழிற்பெயர் வந்து ஒரு வினை, வினையவே குறித்து வரும். இப்ப காணுங்கிறது ஒரு வினை, காணுதல்ங்கிறது வினைதான். அப்ப வினை வினையவே குறித்து வரும். ஆனா வினையாளன் பெயருங்கிறது வினையானது அந்த செய்யும் கருத்தாவை குறித்து வரும். கருத்தானா அந்த சப்ஜெக்ட் எழுவாயை குறித்து வரும். யார் செய்யறாங்களோ அந்த செயலை அவங்களை குறித்து வரும். கான்ங்கிறது ஒரு வினை. இப்ப கண்டவன்னா அந்த யார் பார்த்தாங்களோ அவங்க தான் குறித்து வருது. அப்ப அதான் கருத்தாவை குறித்து வரும். வினையானது கருத்தாவை குறித்து வரும். அந்த செயலை யார் செய்யறாங்களோ அவங்கள சொல்லணும். அவ்வளவுதாம்மா இந்த வகுப்பு. இப்ப வந்து உங்களுக்கு சப்போஸ் தொழிற்பெயருக்கு பதிலு, சாரி வினையெச்சத்துக்கு பதில் பெயரெச்சம்னு கேட்டாங்கன்னா அதுவும் உங்களுக்கு சொல்லிடுறேன் பாத்துங்க.
இதுல வந்து நமக்கு ஊ ஈன்ற ஓசையை கொண்டு முடியும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? நம்ம சொல்லும் பொழுது இதுல வந்து ஆ என்னும் ஓசை, ஆ என்னும் ஓசைனா எப்படி? சென்ற, சென்ற, வந்த, ஓடிய அப்படின்ட்டு. இதை வினை எச்சம்னா ஓடு, ஓடி, வந்து, இந்த மாதிரி வரும். இது வினையெச்சம், இது பெயரெச்சம். சரியா? இந்த வகுப்பு இப்ப மழை வர மாதிரி இருக்கு, அதனால இந்த வகுப்பை இதோட முடிச்சுப்போம். Thank you, all the best.